கோலிவுட்டில் ஒரு காலத்தில் இயக்குனராக கொடிகட்டி பறந்தவர் தான் எஸ் ஜே சூர்யா. குறிப்பாக விஜய்க்கு குஷி, அஜித்துக்கு வாலி என இரண்டு மாஸ்டர் பீஸ் படங்களை கொடுத்த பெருமை எஸ் ஜே சூர்யாவையே சேரும். அவர் தற்பொழுது படம் இயக்குவதற்கு ரெஸ்ட் விட்டு முழு நேர நடிகராக மாறிவிட்டார். அவர் நடிப்புக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே உருவானதால் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் பிஸியாக நடித்து வருகிறார் S J Suryah. S J Suryah கைவசம் உள்ள படங்களை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தனுஷின் ஐம்பதாவது படமான ராயன் திரைப்படத்தில் வில்லனாக நடித்துள்ளார் எஸ் ஜே சூர்யா. இந்த படம் வருகிற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி திரைக்கு வர உள்ளது. இது தவிர சங்கர் இயக்கிய இந்தியன் த்ரீ படமும் அவர் கைவசம்தான் உள்ளது. இந்தியன் டூ படத்தில் சில காட்சிகளில் மட்டுமே வந்தாலும் ரசிகர்களை கவரும் விதமாக நடித்து அப்ளாஸ் வாங்கிய S J Suryah Indian three படத்தில் மாஸ் காட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் உருவாகி வரும் எல் ஐ சி அருண்குமார் சியான் விக்ரம் கூட்டணியில் உருவாகும் வீரதீர சூரன், ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith ஹீரோவாக நடிக்கும் good bad ugly, P S Mithran இயக்கத்தில் உருவாகும் சர்தார் டூ, சிவகார்த்திகேயனுடன் எஸ் கே டுவெண்ட்டி ஃபோர் என கோலிவுட்டில் சம பிஸியான வில்லனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் எஸ் ஜே சூர்யா. இது தவிர தெலுங்கில் சங்கர் இயக்கத்தில் உருவாகி வரும் கேம் சேஞ்சர் படத்தில் ராம்சரனுக்கு வில்லனாக நடித்து வரும் அவர் சரிபோதா சனிவாரம் என்கிற படத்தில் நடிகர் நானிக்கு வில்லனாக நடிக்கிறார். இந்த இரண்டு படங்களும் ரிலீஸுக்கு தயாராக வருகின்றன. இது தவிர அடுத்த ஆண்டு மலையாளத்தில் விபின் தாஸ் இயக்கத்தில் உருவாக உள்ள புதிய படத்தில் ஃபகத் ஃபாசிலுடன் இணைந்து நடிக்க ஒப்பந்தமாகி இருக்கிறார் எஸ் ஜே சூர்யா.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.